அந்நிய பாஷை என்று சொன்னாலே நமக்கு அந்நியமான பாஷை, வேற்று மொழி, வேறு மொழி, வேறு மொழியைத்தான் வேதாகமும் அந்நிய பாஷை என்று சொல்லுகிறது. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே நாம் படித்தால் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு அது என்னென்ன அந்நிய பாஷை என்று சொல்லி. அரபு மொழி, எகிப்து மொழி உள்ளிட்ட பல்வேறு வித பம்பிலியா மொழி, இப்படி பல்வேறு மொழிகளைத்தான் இந்த பூமியில சொல்லப்பட்ட மொழிகளைத்தான் அது அந்நிய பாஷை என்று சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு அது இன்றைக்கு என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு உருவான இந்த பெந்தேகோஸ்தே என்கின்ற கள்ள உபதேசம், இவர்கள் தங்கள் வாய்க்கு வந்ததை உளறிவிட்டு அது அவர்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் கொடுக்கிறது. அந்த அதை பிடித்து கொண்டு இதுதான் அந்நிய பாஷை என்று சொல்லி அவர்கள் அது அது ஒரு உண்மையான மொழி அல்ல, வாய்க்கு வந்ததை உளறுவது, ஜிப்ரிஷ், அர்த்தமில்லாத உளறல். அதை அதை தான் அந்நிய பாஷை என்று சொல்லி பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஆஹ் பரிசுத்தாவியானவர் பெற்றுக் கொண்டதற்கான அடையாளம் அல்ல. வேதாகமம் சொல்லுகிறது எல்லாரும் அந்நிய பாஷை பேசுகிறார்களா? அதாவது உண்மையான அந்நிய பாஷை. அன்றைக்கு கொரிந்து சபையிலே எல்லாரும் அந்நிய பாஷை பேசுகிறார்களா? எல்லாரும் அற்புதங்களை செல்லுகிறார்களா? எல்லாரும் போதகர்களா? எல்லாரும் அப்போஸ்தலர்களா? இல்லை இல்லை, சிலர் அப்போஸ்தலர்கள், சிலர் போதகர்கள், சிலர் அற்புதங்களை செய்கிறார்கள், சிலர் அன்றைக்கு அந்நிய பாஷை பேசினவர்களாக இருந்தார் என்று சொல்லி பவுல் தெளிவாக சொல்லுகிறார். ஆகவே தே ரட்சிக்கப்பட்ட எல்லாரும், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட எல்லாரும், அஹ் கிறிஸ்தவர்கள் எல்லாரும் அந்நிய பாஷை பேசித்தான் ஆக வேண்டும் என்று வேதாகமம் எங்கும் சொல்லவில்லை. வேதாகமம் என்ன சொல்லுகிறது? அன்றைக்கு உண்மையான அந்நிய பாஷை பேசுவதாக இருந்தால் கூட, அஹ் ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், யாராவது அந்நிய பாஷையில் பேசுகிறது உண்டானால் அது இரண்டு பேர் மட்டில் அல்லது மிஞ்சினால் மூன்று பேர் மட்டில் அடங்கவும். ஒட்டுமொத்தமா கூட்டமா பேசலாம் அப்படி பைபிள் சொல்லுதா? இல்ல. ஆஹ் அப்ப அப்படி அவர்கள் அதை ரெண்டு பேர் அல்லது மூணு பேர் பேசினா கூட அவர்கள் ஒவ்வொருவராய் பேச வேண்டும். ஒருத்தர் பேசணும் இன்னொருத்தர் பேசக்கூடாது. ஒருவன் அர்த்தத்தை சொல்ல வேண்டும். அப்போ ஒருத்தர் அப்படி பேசுறான் இல்ல, ஒருவன் அர்த்தத்தையும் சொல்லணும். சும்மா அந்நிய பாஷை பேசுறேன்னு சொல்லிட்டு அந்நிய பாஷை பேசக்கூடாது, அதுக்கான அர்த்தத்தையும் சொல்லணும். அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லாவிட்டால் இப்ப அவனால அர்த்தம் சொல்ல முடியல. இப்ப நான் இப்ப தமிழ் பேசுறேன், இப்ப என்னது திடீர்னு உங்களுக்கு பிரெஞ்சுல பேசிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு யாருக்காவது புரியுமா? சரி, ஏன்னா கண்டிப்பா எனக்கு பிரெஞ்சு பேசணும்னு தோணுது, சரி பேசிக்கோ. ஆனா அது கூட அர்த்தத்தை தமிழ்ல சொல்லு. என்னோட ஆடியன்ஸ் தமிழ்காரங்கன்னா தமிழ்ல அது அதோட அர்த்தத்தை சொல்லு, இல்லையா நீ பேசாத. இதுதான் பவுல் சொல்லுகிற காரியம். ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். உங் பவுல் சொல்லுகிறார், உங்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பாஷைகளை பேசுகிறேன், பல மொழிகளை பேசுகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்திலே பயன்படுத்தக்கூடிய பல பாஷைகளை நான் பேசுகிறேன். அப்போ இதற்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். அப்படி இருந்தும் நான் சபையிலே அந்த எனக்கு தெரிந்த பல மொழிகள் இருக்கிறது அல்லவா, அதிலே பேசுவதை காட்டிலும் ஆஹ் மற்றவர்களை உணர்த்தும்படி என் கருத்தோடு வெறும் ஐந்து வார்த்தைகளை பேசுகிறதே எனக்கு அதிக விருப்பமா இருக்கு என்று சொல்லி பவுல் தெளிவாக சொல்லுகிறார். அந்த இடத்துல பவுல் அந்த எடுத்துக்கிற வார்த்தையே பாஷைகள், ஒரு ஒரு பாஷை இல்லை, பாஷைகள் என்று சொன்னால் பல பாஷைகள், எனக்கு நிறைய பாஷைகள் தெரியும் என்று சொல்லுகிறார். பூமியில் உள்ள பாஷைகள். ஆனால் இவர்கள் பேசுகிறது அந்நிய பாஷை என்று சொல்லி பேசுகிறது, ஒருத்தர் பேசுகிறதாவது இந்த பூமியில உள்ள பாஷைகளா? இல்லை. இதனால் ஏதாகிலும் பிரயோஜனம் இருக்கிறதா? இல்லை. இவர்களுக்காகலும் புரிகிறதா? இல்லை. இவர்கள் பேசுவது ஜிப்ரிஷ். இந்த உலகத்திலே கிறிஸ்தவம் அல்லாத பல்வேறு மதங்களும், இந்து மதத்திலே கூட, அல்லது சில மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் என்று சொல்லி எல்லாம் இருக்கிறார்கள், அவர்கள் கூட ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஆட்களுக்கு நீங்கள் ஜிப்ரிஷ் பேசுங்கள் என்று சொல்லி ட்ரெயின் பண்ணுகிறவர்கள் இருக்கிறார்கள். இப்படி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல ஒரு நீங்கள் இருக்கிறீர்களா, நீங்கள் இந்த மாதிரி ஜிப்ரிஷ் பேசுங்கள். இப்படி ஜிப்ரிஷ் பேசினா என்ன ஆகும்? அந்த ஸ்ட்ரெஸ் குறைவும், நீங்க மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், உங்களுக்கு இருக்க ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆகும் என்று சொல்லுவார்கள். ஆகவே அப்படி ஒரு, அதாவது கிறிஸ்தவத்துக்கு வெளியேயே இப்படி ஒரு காரியம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நான் இந்த அந்நிய பாஷை பேசும் போது, இவர் அந்நிய பாஷை என்றால் ஜிப்ரிஷ் பேசும்போது, அதாவது அர்த்தம் இல்லாத அந்த உளறல் பண் வாயில் சொல்லும் போது என்ன நடக்கிறது? அது எனக்கு ஒரு ரிலீஸ் கிடைக்கிறது. அதுதான் காரணம். இது கடவுளிடத்துல பேசக்கூடிய ஒரு மொழி அல்ல, இது ஜஸ்ட் ஒரு ஜிப்ரிஷ். எல்லாருமே ஒரு மாயையில விழுந்து கிடக்கிறார்கள். கடவுளோடு பேச வேண்டிய மொழி நமக்கு தெரிந்த மொழியில தான் பேச வேண்டும். நமக்கு தெரியாத ஒரு காரியத்தை பேச முடியுமா? அல்லது நாம் நினைத்ததே கடவுள் அறிவார். வேதாகமம் சொல்லுகிறது, அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லாவிட்டால் தனக்கும் தேவனுக்கும் தெரிய பேச கடவன். இவர்கள் பேசுவது இவர்களுக்கும் தெரியாது, கடவுளுக்கும் தெரியாது. காரணம், இவர்கள் பேசுவது மொழியே இல்லை. வாய்க்கு வந்ததை உளறிவிட்டு நான் பேசிக்கிட்டு நான் இவர்கள் தங்களுக்கு தாங்களே திருப்தி செய்து கொள்ளுகிறார்கள். நாங்கள் நான் நிறைய பல மணி நேரம் ஜெபிப்பேன் என்று பல மணி நேரம் உளறி இருக்கிறார்கள். அதிலே எந்த கருத்தும் இல்லை, எந்தவித ஆஹ் அர்த்தமும் இல்லை. ஆகவே இப்படிப்பட்ட நிலைமையில தான் இன்றைக்கு இவர்கள் இருக்கிறார்கள்.